இந்துக்களே ஒன்று சேருங்கள், எதற்காக? தாமரைக்கு ஓட்டு போடுவதற்காக. இந்துக்களே ஒன்று சேருங்கள், எதற்காக? மோடியை பிரதமராக்குவதற்காக. இந்துக்களே ஒன்று சேருங்கள், எதற்காக? இந்த தேசத்தை பெயர் மாற்றம் செய்வதற்காக. இந்துக்களே ஒன்று சேருங்கள், எதற்காக? நடைமுறையில் இருக்கிற சமூக நீதி என்கிற கோட்பாட்டை குழி தோண்டி புதைப்பதற்காக. இந்துக்களே ஒன்று சேருங்கள், எதற்காக? பிஜேபி தொடர்ந்து ஆட்சியில் இருந்தால்தான் சமூக நீதிக்கு இடம் தருகிற அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி எறிய முடியும், மனு தர்ம மனு தர்மத்தை அரசியல் சட்டமாக ஆக்க முடியும். இதற்காகத்தான் அவர்கள் இந்துக்களே ஒன்று சேருங்கள் என்கிறார்கள். இந்துக்களே ஒன்று சேருங்கள் கல்வி பெறுவதற்காக என்றல்ல, இந்துக்களே ஒன்று சேருங்கள் பொருளாதாரத்தில் மேம்படுவதற்காக அல்ல, இந்துக்களே ஒன்று சேருங்கள் பெண்களை சமமாக நடத்த வேண்டும் என்பதற்காக அல்ல, இந்துக்களே ஒன்று சேருங்கள் சாதியை ஒழித்து சமூக நல்லிணக்கத்தோடு வாழ்வோம் என்பதற்காக அல்ல. அவர்கள் இந்துக்களே ஒன்று சேருங்கள் என்று சொல்லுவது பிஜேபி ஆட்சியில் தொடர்ந்து நீடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான். பிஜேபி ஏன் ஆட்சியில் தொடர்ந்து நீடிக்க வேண்டும்? புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் எழுதப்பெற்ற அரசியலமைப்பு சட்டத்தை நீர்த்து போக செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான். இது வெறும் கற்பனை அல்ல, இதுதான் அவர்களின் அஜெண்டா. ஏன் இந்திய அரசியலமைப்பு சட்டம் நீர்த்து போக வேண்டும்? இதுதான் ஒவ்வொரு குடிமகனுக்கும் சுதந்திரத்தை தருகிறது, லிபர்டி. இதுதான் சாதி, மதம், மொழி, இனம் என்கிற வேறுபாடு இல்லாமல் எல்லோரும் சகோதரர்களாக வாழ வேண்டும் என்று அடித்து சொல்கிறது, சகோதரத்துவத்தை பேசுகிறது. இதுதான் உயர்வு தாழ்வு பிறப்பால் இல்லை, வர்ணாசிரம தர்ம கோட்பாடு இல்லை. பிரம்மனின் தலையில் பிராமணன் பிறந்தான், பிரம்மனின் காலடியில் சூத்திரன் பிறந்தான் என்கிற வர்ண பாகுபாடு இல்லை, எல்லோரும் சமம் என்று சொல்லுகிறது இந்திய அரசியலமைப்பு சட்டம். சமத்துவத்தை பேசுகிறது. ஆண் மேலானவன் பெண் கீழானவள் என்கிற பேதம் இல்லை. ஆணும் படித்தால் பெண்ணும் படிப்பால், ஆணும் ஆண்டால் பெண்ணும் ஆளுவாள் என்கிற அந்த சமத்துவத்தை பேசுகிறது. அதனால் இத்தனை ஆண்டு காலம் இங்கே நிலைப்பட்டிருந்த நிலை பெற்றிருந்த சமூக ஒழுங்கு சிதைந்து வருகிறது. சோசியல் ஆர்டர், அவன் உருவாக்கி வைத்த சோசியல் ஆர்டர். இந்த சட்டம் தான் திருமாவளவனை படிக்க வைத்தது, பல்கலைக்கழகத்திற்கு அனுப்பியது, சட்டக்கல்லூரியில் அடியெடுத்து வைக்க வைத்தது, ஒரு சட்ட படித்த வழக்கறிஞராக மாற்றியது, இன்றைக்கு நாடாளுமன்றம் வரையில் கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறது. திருமாவளவன் எங்கோ ஒரு குக்கிராமத்தில் பிறந்தான், அங்கனூர் என்கிற ஒரு குக்கிராமத்தில் பிறந்தான், ஆடு மாடு மேய்த்துக் கொண்டிருந்த பெற்றோருக்கு பிள்ளையாக பிறந்தான். பத்து வயதில் இருபது வயதில் இவன் கோவணம் கட்டிக்கொண்டு ஆடு மாடு மேய்ப்பதற்கு பதிலாக அந்த கிராமத்திலிருந்து மெல்ல மெல்ல நகர்ந்து அவன் திட்டக்குடி நகரத்துக்கு வந்தான். மெல்ல மெல்ல நகர்ந்து விருத்தாசலம் நகரத்துக்கு போனான். அங்கிருந்து நகர்ந்து சென்னைக்கு வந்தான். கடைசியாக நகர்ந்து புதுதில்லிக்கு பாராளுமன்றத்திற்குள்ளே நுழைந்தான். ஆக குக்கிராமம் அங்கனூரிலே பிறந்தவன் புதுதில்லியிலே நாடாளுமன்றத்திற்குள்ளே போய் நுழைந்து புரட்சியாளர் அம்பேத்கரும் பண்டிட் ஜவஹர்லால் நேரும் அமர்ந்து வாதாடிய அரங்கத்தில் அமர்ந்தான். அவனை அமர வைத்தது எது? புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டம் தான். அந்த சட்டத்திற்கு எவ்வளவு பெரிய வலிமை இருக்கிறது பார்த்தீர்களா? இதுதான் அவனுக்கு எரிச்சலை தருகிறது. இது மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் திருமாவளவன் கிராமத்திலே சாணி வாரி கொண்டிருந்திருப்பான். அவன் அப்பன் செய்த வேலையை இவன் செய்து கொண்டிருந்திருப்பான். ஐம்பது வயதிலே எண்பது வயது முதுமை அடைந்து கிழவனாக இருந்திருப்பான். கன்னம் குழி விழுந்திருக்கும், கண்கள் குழி விழுந்திருக்கும், எலும்பும் தோலுமாய் இருந்திருப்பான். இடுப்பிலே ஒரே ஒரு கோவணத்தை மட்டும் கட்டிக்கொண்டு ஊரிலே கிடந்திருப்பான். வெளி உலகம் தெரிந்திருக்காது. அப்படி கிடக்க வேண்டிய ஒருவனை கொண்டு வந்து இன்றைக்கு மேடையிலே ஏறி பேச வைத்திருப்பது எது? அவர்களின் முகத்திரையை கிழிக்கக்கூடிய வகையிலே திருமாவளவனுக்கு வலிமையை தந்திருப்பது எது?
சமூக நீதி என்கிற கோட்பாட்டை தந்திருக்கிற புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டம் தான். ஆகவேதான் அந்த அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி எறிய வேண்டும், உதறி எறிய வேண்டும் என்று அவர்கள் கங்கணம் கட்டிக்கொண்டு செயல்படுகிறார்கள்.